அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க டாக்டர் ஷகுல் ராமானுஜ முகுந்தன். பொதுவா நல்ல விஷயங்கள் பண்ணும்போது நம்ம உடம்புக்கு நன்மைகள் தான் வரும். ஆனா அதே நல்ல விஷயங்களை தப்பான நேரத்துல நம்ம செய்யும்போது நன்மைக்கு பதிலாக நம்ம உடம்புக்கு கெடுதல் தான் வரும். அது மாதிரி சாப்பிட்ட உடனே நம்ம பண்ற சில விஷயங்கள் நல்லதுக்கு பதிலாக நம்ம உடம்புக்கு கெட்டதை தான் ஏற்படுத்தும். அந்த வகையில சாப்பிட்ட உடனே நாம செய்யக்கூடாத ஏழு விஷயங்களை பத்தி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, சாப்பிட்ட உடனே பழங்கள் சாப்பிடக்கூடாது. பொதுவாக பழங்கள்ல நார் சத்து அதிகமாக இருக்கும். நம்ம சாப்பிட்ட உடனே அதை சாப்பிடும்போது நம்ம சாப்பாட்டோட அது மிக்ஸ் ஆகி செரிமானத்தை கம்மி பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கிற சத்துக்கள் உறிஞ்சப்படுவதை இந்த நார் சத்து தடுக்குது. அதனால நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டோட முழுமையான நியூட்ரிஷன் நமக்கு கிடைக்காம போயிடும். ரெண்டாவது, சாப்பிட்ட உடனே குளிக்கக்கூடாது. நாம குளிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட தோள்களுக்கு நிறைய ரத்த ஓட்டம் போகும். நாம ஏற்கனவே போன வீடியோவில் நம்ம சாப்பிட்ட சாப்பாடு செரிக்கிறதுக்கு இரைப்பைக்கு ரத்த ஓட்டம் அதிகமாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்கோம். இப்போ குளிக்கும்போது தோள்களுக்கு அதிகமாக ரத்த ஓட்டம் போகிறதுனால நம்மளோட ஸ்டொமக்கு ரத்த ஓட்டம் கம்மியாகும். அதனால செரிமானம் பாதிக்கப்படும், டைஜஷன் ப்ராப்ளம் வரும். இந்த காரணத்தினால தான் சாப்பிட்ட உடனே நடக்கக்கூடாது, ரொம்ப விகரஸாக எக்ஸசைஸ் எதுவும் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து நடக்கும்போதோ இல்லை எக்ஸசைஸ் பண்ணும்போதோ நம்மளோட தசைகளுக்கு ரத்த ஓட்டம் அதிகமாகும், இரைப்பைக்கு ரத்த ஓட்டம் கம்மியாகும், செரிமான பிரச்சனை வரும். நாலாவது, கண்டிப்பாக சாப்பிட்ட உடனே புகைப்பிடிக்க கூடாது. ஏன்னா சாப்பிட்ட உடனே புகைப்பிடிக்கும் போது அதில் இருக்கிற கார்சினோஜென்ஸ் சீக்கிரமாக நம்ம உடம்புல அப்சார்ப் ஆகும். அதனால சீக்கிரமாக கேன்சர் வரும். சுருக்கமாக சொல்லணும்னா சாப்பிட்ட உடனே பிடிக்கிற ஒரு சிகரெட்டு பத்து சிகரெட்டுக்கு சமம். அதனால கண்டிப்பா சாப்பிட்ட உடனே ஸ்மோக் பண்ணவே கூடாது. அஞ்சாவது, சாப்பிட்ட உடனே படுக்கக்கூடாது. எதனாலனா சாப்பிட்ட உடனே நம்மளோட இரைப்பையில செரிமானம் நடந்துகிட்டு இருக்கும்போது நாம நேராக தான் இருக்கணும். படுத்தோம் அப்படின்னா நம்மளோட இரைப்பையில இருக்கிற ஃபுட்டு வந்து உணவு குழாய்க்கு மேலே ஏறி வரும். அதனால இந்த நெஞ்செரிச்சல் மாதிரியான பிரச்சனைகள் வரும். அது ஃபியூச்சர்ல வயிற்றுல புண்ணு உண்டாக்கும். ஆறாவதா, சாப்பிட்ட உடனே டீயோ காஃபியோ குடிக்கக்கூடாது. ஆக்சுவலி டீல இருக்கிற சில கெமிக்கல்ஸு நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுல இருக்கிற இரும்பு சத்து உறிஞ்சப்படுவதை தடுக்குது. அதனால இந்த ரத்த சோகை போன்ற பிரச்சனைகள் வரும். ஏழாவதா, சாப்பிட்ட உடனே ஐஸ் வாட்டர் குடிக்கவே கூடாது. எதனாலனா சாப்பிட்ட உடனே நிறைய தண்ணி குடிக்கும்போது நம்ம வயிற்றுல இருக்கிற அமிலங்களோட அந்த தண்ணி கலந்து டைல்யூட் ஆகும். அதனால நம்ம சாப்பிட்ற சாப்பாடு சரியா செரிக்காது. ரெண்டாவது, நம்ம சில்லுன்னு தண்ணி குடிக்கும்போது அது இரைப்பையோட ரத்த ஓட்டத்தை கம்மி பண்ணிடும். இரைப்பையில உற்பத்தி ஆகிற அமிலத்தோட அளவும் குறைஞ்சிரும். அதனாலேயும் சாப்பிட்ற சாப்பாடு சரியா டைஜஷன் ஆகாது. இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நாம சாப்பிட்ட உடனே பண்ணோம் அப்படின்னா இந்த நெஞ்சு எரிச்சல், கேஸ்ட்ரைட்டிஸ் மாதிரி அஜீரண கோளாறுகள் வரும். அதனால இப்ப சொன்ன எந்த விஷயத்தையும் சாப்பிட்ட உடனே பண்ணக்கூடாது. ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் பண்ணலாம். இந்த வீடியோவில் நாம சாப்பிட்ட உடனே பண்ணக்கூடாத ஏழு விஷயங்களை பத்தி பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.